நுண்ணறிவு கோட்பாடுகள். அதில் கார்ட்னரின் பல்வகையா பல்வகை நுண்ணறிவு கோட்பாடு, கார்ட்னரின் பல்வகை நுண்ணறிவு கோட்பாடு, கார்ட்னர்ஸ் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் தியரி, பல வகையான நுண்ணறிவு கோட்பாடு. ஆசிரியர்களே இங்கே பாருங்க, பல காரணி நுண்ணறிவு கோட்பாடு, பல காரணி நுண்ணறிவு கோட்பாடு, multi factor theory, multi factor பல காரணிகள் நுண்ணறிவை நிர்ணயிக்கிறது அப்படின்னு சொன்னது கார்ட்னர் இல்லை, அது சொன்னது தாண்டேக். நம்ம இங்கே தான் கன்ஃபியூஸ் ஆகும். தாண்டேக் அப்படின்றவர் என்ன பண்ணாருன்னா, தாண்டேக்கு பல வகை காரணியை குறிப்பிட்டார். இவர் பல வகை நுண்ணறிவை குறிப்பிடுறாரு சார். யாரு? கார்ட்னர். கார்ட்னர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா இவரும் அமெரிக்கன் சைக்காலஜிஸ்ட். நிறைய பேருக்கு தோணும், என்ன சார் எவ்வளோ சைக்காலஜிஸ்ட்டுங்க பேர் நான் நினைவில் வச்சுக்கிறது, இந்த சைக்காலஜிஸ்ட்டுக்கெல்லாம் எந்த நாட்டை சார்ந்தவங்கன்னு எப்படி நினைவில் வச்சுக்கிறது? கன்ஃபியூஸே ஆக வேண்டாம் சார். ஒரு காரணி கோட்பாடா பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர், இரு காரணி கோட்பாடா இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர், மத் அதுக்கடுத்தது அடுக்கமைவு கோட்பாட்டை சொன்னது யாருன்னா இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். மற்றவங்க எல்லோரும் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர்கள் சார். சரிங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்த தாண்டைக்கு அமெரிக்க நாட்டை சார்ந்தவர், தோஸ்டன் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர், அதுக்கடுத்து கில்ஃபோர்டு அமெரிக்க நாட்டை சார்ந்தவர். இப்போ கார்ட்னரும் யாரு சார்னா அமெரிக்க நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு பார்க்குறோம். இவருடைய நூலில் மனத்திற்பங்கள் அப்படின்னு மைண்டை பாருங்க, frames of mind, frames of mind, frames of mind, மனத்திற்பங்கள் அப்படின்ற ஒரு பன்முக நுண்ணறிவு கோட்பாட்டை இவர் குறிப்பிட்டார். இந்த பன்முக நுண்ணறிவு கோட்பாட்டில் மொத்தம் எத்தனை வகைன்னு கே பார்த்தோம்னா எட்டு சார். சப்போஸ் ஏழுன்னு கேட்டாங்கன்னா தோஸ்டன். தோஸ்டன் என்ன பண்ணார்னா ஏழு குழு காரணியை குறிப்பிட்டார். மூன்று அப்படின்னு கேட்டாங்கன்னா தாண்டைக்கு நுண்ணறிவு வகையை மூன்றாக பிரித்தாரு. அதுக்கடுத்து தாண்டைக்கு நுண்ணறிவு அளவிட நான்கு சோதனையில் மேற்கொண்டார். கன்ஃபியூஸே ஆகக்கூடாது, எல்லாத்துக்கும் என்ன வேறுபாடு இருக்குது, என்ன ஒற்றுமை இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதனுடைய தொடர்ச்சியாக பலதரப்பட்ட மனித மன வன்மைகளை கருத்தில் கொண்டு எட்டு வகை நுண்ணறிவை இவர் வக வகைப்படுத்தினார். இல்லை, நம்ம வேர்ல்டு வைடாக நுண்ணறிவு படைத்தவர்களுக்கு நம்ம எட்டு வகையாக பிரித்தார் இவர். எப்படி அந்த எட்டு வகைன்னு பார்த்தோம்னா பாருங்களேன். ஒன்று மொழியியல் நுண்ணறிவு. சில சில மாணவர்கள் வந்து லிங்குஸ்டிக் இன்டெலிஜென்ஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மொழியை அதிகளவு பயன்படுத்தக்கூடியவர்கள் எல்லாம் மொழியியல் நுண்ணறிவு படைத்தவர்களாக, எடுத்துக்காட்டாக வழக்கறிஞர்களாக இருக்கலாம், விரிவுரையாளர்களாக இருக்கலாம், எழுத்தாளர்களாக இருக்கலாம், பாடலாசிரியராக இருக்கலாம். இவர்களெல்லாம் என்ன வகையான நுண்ணறிவு படைத்தவர்கள்னா லிங்குஸ்டிக் இன்டெலிஜென்ஸ். நெக்ஸ்ட் தர்க்க ரீதியான கணித நுண்ணறிவு, லாஜிக்கல் மேத்தமேட்டிக்ஸ். என்ன லாஜிக்கல் மேத்தமேட்டிக்கல் அப்படின்னா பாருங்க, two plus two Then four plus three plus three plus six, what is next அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா இங்கே ஒரு லாஜிக் இருக்குது. என்ன லாஜிக்னா, டூ அடிஷன் வித் டூ, ரெண்டை ரெண்டால் கூட்டி நாலுன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து என்ன பண்ணாங்கன்னா ப்ளஸ் த்ரீ, த்ரீயை கொடுத்து ப்ளஸ் த்ரீ, மூன்று மூன்றால் கூட்டி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுக்க வாய்ப்பு? டேஷ் கொடுத்தோம்னா சிக்ஸுன்றது சரியான ஆன்சர் சார். இல்லை? அப்போ இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா லாஜிக் அப்படின்னு சொல்கிறோம். இல்லை? தர்க்க அது பெரும்பாலும் யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னாக்கா கணித மேதைகள், அதுக்கடுத்து தத்துவ அறிஞர்கள், இயற்பியல் அறிஞர்கள், இவங்க எல்லாம் எதை சார்ந்த நுண்ணறிவு படைத்தவர்களாக இருக்காங்க. ஃபிசிக்ஸ் மாஸ்டர்லாம் மேக்ஸிமம் லாஜிக்கல் மேத்தமேட்டிக்கல், மேக்ஸ் டீச்சர்லாம் லாஜிக்கல் மேத்தமேட்டிக்கல். அதனால தான் எல்லா டீச்சரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நிறைய மாணவர்கள் தவறாக புரிஞ்சுக்குவாங்க. எங்கள் தமிழ் ஐயா மாதிரியே எங்கள் சயின்ஸ் டீச்சர் இருக்கணும், எங்கள் தமிழ் ஐயா மாதிரியே எங்கள் ஃபிசிக்ஸ் டீச்சர் இருக்கணும், இல்லை எங்கள் அப்பா மாதிரியே என்னுடைய கணவர் இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் தவறு சார். ஒருத்தர் மாதிரியே ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. இல்லை, வேணா சாயல் வேணால் வரலாமே தவிர அதே மாதிரி இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம நுண்ணறிவை பற்றி தெளிவாக பார்க்குறோம். மாணவர்களை பொறுத்தளவு ஒரே மாதிரி இருக்க வாய்ப்பே இல்லை சார். சில மாணவர்களுக்கு மொழியியல் நுண்ணறிவு இருக்கலாம், சில மாணவர்களுக்கு தர்க்க ரீதியான நுண்ணறிவு, சில குழந்தைங்க வந்து மேக்ஸில் கிளவராக இருப்பாங்க, சோஷியல் சயின்ஸில் பின்தங்கி இருப்பாங்க. அதனால் அந்த படி அந்த குழந்தைக்கு வந்து திறன் இல்லாத குழந்தைன்னு சொல்லவே கூடாது. அந்த குழந்தையும் திறன் படைத்த குழந்தைகள் தான். அதுக்கடுத்து ஆசிரியர்களே, இட ரீதியான நுண்ணறிவு, ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ். பெரும்பாலும் இந்த நில அளவைகள், நில அளவையாளர்கள், கட்டிடக்கலை நிபுணர்கள், பொறியாளர்கள், சிற்பிகள், செஸ் விளையாட்டு இப்போ பார்த்துருப்போம் இல்லை, வேர்ல்டு சாம்பியன்ஷிப் யார் அப்படின்னாக்கா நமக்கு தெரியும் குகேஷ். ஏழாம் வகுப்பில் சாரி ஏழு வயதில் கனவு கண்ட குகேஷ் சரியாக பதினெட்டு வயதில் உலக சாம்பியன்ஷிப், மிக இளைய வயதில் சாம்பியன்ஷிப்பை பெற்றார். இது கட்டாயம் அவருக்கு என்ன வகையான நுண்ணறிவுனா ஸ்பேஷியல், இட ரீதியான நுண்ணறிவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கடுத்து ஓவியம் வரைகிறவங்க, தயாரிப்போர், பொறியியல் வல்லுநர்கள், இவர்களெல்லாம் நம்ம இட ரீதியானதாக நம்ம பார்க்குறோம். அதற்கடுத்ததாக உடல் இயக்க தொடர்பான நுண்ணறிவு, பாடிலி கைனஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா நடன கலைஞர்கள் இல்லை. இப்போ எக்ஸாம்பிள் பிரபுதேவா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும், இல்லை கலா மாஸ்டர் எடுத்துக்கிட்டோம்னாலும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கோரியோகிராஃப் பண்ணுவாங்க, கவனிச்சிருப்போம். அது அவங்க இன்டெலிஜென்ஸு சார். இல்லை நடனம், அதே மாதிரி விளையாட்டு, அதே மாதிரி அறுவை சிகிச்சை. எல்லோருமே எம்எஸ் படிக்க மாட்டாங்க, எம்பிபிஎஸ் படிப்பாங்க சார். எம்பிபிஎஸ் படிச்சுட்டு நிறைய பேர் எம்டி படிப்பாங்க இல்லை, master of medicine, master of doctor அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். மாஸ்டர் ஆஃப் மெடிசன் படிப்பாங்க. சில பேர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா எம்எஸ் படிப்பாங்க sir. M S master of surgery, heart சர்ஜரின்னு சொல்லுவாங்க, நான் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, நான் வந்து பிரெயின் சர்ஜரியன் அப்படின்வாங்க. இப்போ அதெல்லாம் வந்து என்ன அப்படின்னாக்கா ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸு பாடிலி கைனஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸ் எல்லோருக்கும் அந்த நிகழ்வு வராது அப்படின்றது தான். தென் இசை தொடர்பான நுண்ணறிவை நம்ம பார்த்துட்டோம். லைக் மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ், இசை நாணம் உள்ளிடம் மிகுந்து காணப்படக்கூடிய எடுத்துக்காட்டாக இசையமைப்பாளர் யாரெல்லாம் கம்போசராக இருக்கிறாங்களோ, இல்லை காலங்கள் கடந்து போனாலும் எம்எஸ்வியை மறக்க முடியாது. அதே மாதிரி தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளையராஜாவை, ஆர் அனிருத்தை, அப்படின்லாம் ஆஸ்கார் இரண்டு ஆஸ்கார் அவார்டை பெற்ற யாரையும் நம்ம மறக்க இயலாது. அவர்களுக்கு என்ன வகையான நுண்ணறிவுனா மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ். நமக்கெல்லாம் இல்லையானா இருக்குது, இல்லை நம்மளும் அழகாக பாடலை வந்து பாடுவோம். ஆனால் என்னன்னாக்கா நம்மக்கிட்ட அளவில் தான் வேறுபடுது. அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுல மிக திறன் படைத்தவர்களாக இருக்கிறாங்க. நமக்கும் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். இல்லை யாரும் வருத்தப்படக்கூடாது. We have intelligence person. நம்ம எல்லாருமே நுண்ணறிவு படைத்தவர்கள் தான், அளவில் தான் வேறுபடுது. எனிவே, அதன் தொடர்ச்சியாக ஆறாவது வகையாக சமூக உறவுகள் தொடர்பான நுண்ணறிவு, இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ். அப்படின்னா ஒருவருக்கும் மற்றவருக்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்பை என்ன சொல்கிறாங்கன்னா சமூக உறவு தொடர்பான நுண்ணறிவு. எடுத்துக்காட்டாக விற்பனையாளர்களாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், மக்கள் தொடர்பு அதிகாரிகளாக இருக்கலாம், நிர்வாகிகளாக இருக்கலாம். இவர்களெல்லாம் எக்ஸாம்பிள் கலெக்டரு சமூக உறவுகள் தொடர்பான நுண்ணறிவு படைத்தவர், இல்லைனாலும் மாறிக்கணும். இல்லை டீச்சரு கட்டாயம் சோஷியல் ரிலேஷன்ஷிப், மத தலைவர்கள், விற்பனையாளர்கள். Then next பாருங்களேன், தான் செயல்படுத்துவதில் சாமர்த்தியமாக இருக்குவதற்குரிய நுண்ணறிவு. இது இன்ட்ரா பர்சனல். இன்ட்ரானா வித்தின் அப்படின்னு அர்த்தம் சார். வித்தின் இங்கிலீஷில் இன்ட்ரா மீன்ஸ் வித்தின், தன்னுள், இல்லை தனக்குள் என்ன திறன்கள் இருக்கு என்பதை தொடர்பு படுத்தி வெளிப்படுத்தக்கூடியவர்கள். பெரும்பாலும் இவங்க எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் படிச்சவங்க படிச்சவங்க எக்ஸ்ட்ரா சென்சரி அதிவிதமான புலன்காட்சி படைத்தவர்கள். மறுபிறப்புகளை பற்றிலாம் பேசுவாங்க, பார்த்துருப்போம். அது மாதிரியான நுண்ணறிவு படைத்தவர்களே இன்ட்ரா பர்சனல் இன்டெலிஜென்ஸ். சில சமயங்களில் வந்து குறி சொல்கிறாங்க அப்படின்னு பா கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. அதெல்லாம் ஆன்மீகவாதிகள், சித்தர்கள், ஞானிகள், இவர்களெல்லாம் என்ன வகையான நுண்ணறிவு? நமக்கு கூட அந்த நுண்ணறிவு இருந்ததுன்னா கட்டாயம் நாமும் ஒரு ஆன்மீக உலகத்தில் ரெண்டு பேரும் மிக குறுகிய காலத்தில் பணக்காரராக மாறுறாங்க. ஒருவர் ஆன்மீகவாதி, இன்னொருவர் அரசியல்வாதி. இல்லை அதற்காக பொய்யான்லாம் போகக்கூடாது. இல்லை தான் செயல்படுத்துவதில் சாமர்த்தியமாக இயங்குவதற்குரிய நுண்ணறிவு, அது ஆங்கிலத்தில் இன்ட்ரா பர்சனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். தென் இயற்கையை புரிந்து கொள்ளும் நுண்ணறிவு. எட்டாவதாக இயற்கையை புரிந்து கொள்ளும் நுண்ணறிவு, நேச்சுரலிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ். இது கவிஞராக இருக்கலாம், தோட்டக்கலை வல்லுநர்களாக இருக்கலாம், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்த மேம்பாடு திட்டம் தீட்டுறவங்க, இவர்களெல்லாம் எதை வகையை சார்ந்தவனா இயற்கையோடு இணைந்து வாழ்தல். நம்மாழ்வார் கேள்விப்பட்டிருப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தவர். அதே மாதிரி விவேக்கு அழகாக அவருடைய லைஃப்பில் இயற்கையை வந்து பாதுகாக்கணும், மரங்களை நடணும் அப்படின்ற ஒரு உயரிய சிந்தனை. இது இயற்கையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நுண்ணறிவாக இயற்கையோடு இணைந்து உல அந்த உலகத்தில் வந்து பிறந்த அத்தனை ஜீவராசிகளும் வாழ தகுதி பெற்றது, மனிதன் மட்டும் அல்ல. இந்த வகையான நுண்ணறிவு படைத்தவர்களை நம்ம நேச்சுரலிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் என்று குறிப்பிடுகிறோம். அதனால் ஆசிரியர்களை இந்த இடத்துல எட்டு வகையான நுண்ணறிவை குறிப்பிட்டது யார் அப்படின்னா கார்ட்னர். அவர் எந்த நாட்டை சார்ந்தவர்னா அமெரிக்க நாட்டை சார்ந்தவர். அந்த எட்டு என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். சில சமயங்களில் எடுத்துக்காட்டுகளை சொல்லி கேட்குறாங்க, இல்லை நான் எட்டு வகையை சொன்னது யாருன்னு கேட்குறாங்க சார். சரிங்களா?